ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. என்னால் இந்த ஹாட் பாக்ஸை ஒரு சைடு செல்லை பிடிச்சிக்கிட்டு ஹாட் பாக்ஸ் திறக்கவே முடியல. எப்படி தண்ணி வடியுது பாருங்க. இப்போ தான் போட்டு வச்சேன் சுட சுட சாதம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் ஸ்கூலு, பையனுக்கு மட்டும்தான். அதனால் ரொம்ப கஷ்டத்தோடு அவர் எந்திரிக்கிறாரு. சரி வேறு வழி இல்லை, நானும் ஏழரை மணிக்கு வேலைக்கு போகணும், அதனால் அவனை எழுப்பி விட்டுட்டேன். சாம்பார் அவன் கேட்டான்னு சொல்லி சாம்பார், எப்போவுமே வெள்ளிக்கிழமை சாம்பார் தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரை இன்றைக்கி வச்சாச்சு. அவனும் கேட்டே இருந்தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து என்னோடய பொண்ணு கேட்டால், சின்ன பொண்ணு, அதனால் உருளைக்கிழங்கு ஃப்ரை. மற்றபடி காய் வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி தான் சந்தையில் போய் வாங்கிட்டு வரணும் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டது இருக்குது. நானும் எங்கள் வீட்டுக்காரரு என் பெரிய பொண்ணுலாம் குடித்தாச்சு. ஆனால் அதை அப்படியே கழுவி தான் வைப்பேன். இது வந்து பழைய குழம்பு. இது பார்த்திங்கன்னா என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்காக செஞ்சேன். இந்த சோயா பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சுடு தண்ணியில் போட்டு மசாலாலெல்லாம் போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, சில்லி சிக்கன் பொடி இதெல்லாம் போட்டு ஊற வச்சு இப்போ எண்ணெயில் பொரிச்சிருக்கேன். ஏன் இவ்வளோ நேரம் இதை காமிக்கிறேன்னா, எனக்கு செல்லில் வீடியோ எடுத்துக்கிட்டே திருப்புனேன், அந்த எண்ணெய் வந்து கண்ணில் லைட்டாக தெரிச்சிருச்சு. சரி பரவாயில்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறேன், ஆனால் லைக்கே விழுக மாட்டேங்குது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.